ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, பொதுக்காலத்தின் முதல் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 9 முதல் 20. அந்நாள்களில் சீலோவில் உண்டு குடித்த பின் அன்னா எழுந்தார். குரு ஏலி ஆண்டவரின் கோவில் முற்றத்தில் ஓர் இருக்கையில் அமர்ந்திருந்தார். அன்னா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அவர் பொருத்தனை செய்து வேண்டிக் கொண்டது: படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகிய என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஓர் ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்பு கொடுப்பேன். அவனது தலைமேல் சவரக்கத்தியே படாது. அவர் இவ்வாறு ஆண்டவர் திருமுன் தொடர்ந்து மன்றாடிக் கொண்டிருந்த போது ஏலி அவருடைய வாயை கவனித்தார். அன்னா தம் உள்ளத்தினுள் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மட்டும் அசைந்தன, குரல் கேட்கவில்லை. ஆகவே ஏலி அவரை ஒரு குடிகாரி என்று கருதினார். ஏலி அவரை நோக்கி, எவ்வளவு காலம் நீ குடிகாரியாயிருப்பாய்? மது அருந்துவதை நிறுத்து என்றார். அதற்கு அன்னா மறுமொழியாக, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண். திராட்சை ரசத்தையோ வேறு எந்த மதுவையோ நான் அருந்தவில்லை. மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டிக் கொண்டிருக்கிறேன். உம் அடியாளை ஒரு கீழ்த்தர பெண்ணாக கருத வேண்டாம். ஏனெனில் என் துன்ப துயரங்களின் மிகுதியால் நான் இதுவரை பேசிக் கொண்டிருந்தேன் என்று கூறினார். பிறகு ஏலி, மன நிறைவோடு செல், இஸ்ரயேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார் என்று பதிலளித்தார். அதற்கு அன்னா, உம் அடியாள் உம் கண்முன்னே அருள் பெறுவாளாக என்று கூறி தம் வழியே சென்று உணவு அருந்தினார். இதன் பின் அவர் முகம் வாடியிருக்கவில்லை. அவர்கள் காலையில் எழுந்து ஆண்டவர் திருமுன் வழிபட்டு விட்டு திரும்பிச் சென்று ராமாவில் இருந்த தங்கள் இல்லம் அடைந்தனர். எல்கானா தம் மனைவி அன்னாவோடு கூடி வாழ்ந்தார். ஆண்டவரும் அவரை நினைவு கூர்ந்தார். உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார்.
நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 1, இறை திருவசனங்கள் 21 தொடங்கி 28 முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாட்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக் கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அருளாளர் அன்னை தெரேசா 1985 எண்ணூர் வந்திருந்தார். அவரது இல்லம் ஒன்றிற்கு ஓர் இடத்தை அவர் தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பணக்காரர் அவரை சந்தித்து தனது இடம் ஒன்றை அருட்சகோதரிகள் இல்லம் கட்ட தருவதாக சொன்னார். ஆலயத்திற்குள் சென்று ஜெபித்துவிட்டு வெளியே வந்த அன்னை தெரேசா அந்த பணக்காரரிடம், உங்களது தாராள மனதிற்கு நன்றி, ஆனால் அந்த இடம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி மறுத்துவிட்டாராம். இந்நிகழ்ச்சி நடந்து ஏறத்தாழ 15 ஆண்டுகள் கழித்து பணக்காரர் தருவதாக சொன்ன நிலமும் அதை சுற்றியிருந்த நிலங்களும் எண்ணூர் அனல் மின் நிலையத்திற்காக அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்டன. ஒருவேளை அன்னை தெரேசா மறுக்காமல் அந்த இடத்தை வாங்கி கட்டிடங்கள் கட்டியிருந்தால் அவற்றை அவர் ஒருவேளை இழந்திருக்கக்கூடும். ஜெபம் எவ்வாறு ஒரு மனிதருக்கு தெளிவான வழிநடத்துதலை கொடுக்கிறது என்பதை இந்நிகழ்ச்சி எடுத்துரைக்கிறது.
அமெரிக்காவில் வெள்ளையர்களுக்கும் கருப்பினத்தவர்களுக்கும் இடையே உள்நாட்டு கலவரம், சிவில் வார் நடந்து கொண்டிருந்த நேரம். அப்பொழுது அந்நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர் ஆபிரகாம் லிங்கன். உள்நாட்டு கலவரத்தை கையாள்வது எப்படி என்று அவர் திக்குமுக்காடிய நேரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு முறை லிங்கனின் நண்பர் ஒருவர் அவரை சந்திக்க சென்று அன்று அவரது மாளிகையில் தங்கினார். இரவில் தூக்கம் வராமல் நண்பர் வெளியே உலாவிக் கொண்டிருந்த போது லிங்கனின் அறையிலிருந்து சத்தம் வருவதை கேட்ட அவர் சாவித்துவாரம் வழியாக உள்ளே பார்த்தார். அங்கே லிங்கன் ஒரு சுரூபத்தின் முன்னால் முழந்தாள் படியிட்டு கண்ணீரோடு இவ்வாறு ஜெபித்துக் கொண்டிருந்தாராம். கடவுளே, நீர் சாலமோனின் மன்றாட்டை கேட்டு அவருக்கு ஞானத்தை அளித்தது போல எனக்கும் ஞானத்தை தாரும். இம்மக்களை என்னால் வழிநடத்த இயலவில்லை. உமது துணை இல்லாமல் இந்நாட்டின் பிரச்சனைகளை நான் தீர்க்க முடியாது என்பதையும் அறிவேன். கடவுளே, என் மன்றாட்டை கேட்டு இந்நாட்டை காத்தருளும் என்று மன்றாடிக் கொண்டிருந்தாராம். லிங்கனின் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதும் அடிமைத்தனத்திற்கு அமெரிக்காவில் லிங்கன் முற்றுப்புள்ளி வைத்தார் என்பதும் வரலாறு நமக்கு கற்றுத்தரும் பாடம். மேற்கண்ட இரு நிகழ்வுகளும் இன்றைய முதல் வாசகமும் ஜெபத்தின் வல்லமையையும் ஆற்றலையும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. குழந்தை பேறு இல்லாத அன்னா மனமுருக இறைவனிடம் வேண்டியதையும் அவரது குரலை கேட்டு இறைவன் அவருக்கு சாலமோனை சாமுவேலை மகனாக கொடுத்ததையும் முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம், ஜெபத்தில் நிறைய வார்த்தைகள் இருப்பதை விட நம் உள்ளம் இருப்பது மிக முக்கியமானது என்பதை. ஏலி அன்னாவை கவனித்த போது அன்னாவின் உதடுகள் அசைந்தாலும் அவர் தம் உள்ளத்தினுள்ளே பேசிக்கொண்டிருந்தார் என்று முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. ஜெபம் என்பது வார்த்தைகளின் கோர்வையோ அல்லது தொகுப்போ அல்ல, மாறாக உள்ளத்திலிருந்து எழும் வேட்கை. இப்படிப்பட்ட வேட்கை வார்த்தையாக வடிவம் எடுப்பது தவிர்க்க முடியாது என்றாலும் நமது கவனமும் அழுத்தமும் உள்ளத்தில் இருக்க வேண்டுமே ஒழிய வெறும் வார்த்தைகளில் அல்ல. மகாத்மா காந்தி ஜெபத்தில் உணர்வுகள் இல்லா வார்த்தைகள் இருப்பதை விட வார்த்தைகள் இல்லாத உணர்வு இருப்பது மேலானது என்கின்றார். ஜெபம்.
இறைவா, ஜெபம் என்பதை வெறும் கடமையாக அணுகாமல், வெறும் சடங்காச்சாரமாக அணுகாமல், உம் ஆற்றலை பெற்றுக்கொள்ளும் நேரமாக, உம் வல்லமையை பெற்றுக்கொள்ளுகின்ற தருணமாக அணுக வரம் தாரும். ஆமேன்.
இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவே. இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பே. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவே. இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பே. பேய்கள் நடுங்கும் அற்புதமான இயேசு நாமமன்றோ, நோய்கள் தீர மருந்தாய் மாறும் நலத்தின் நாமமன்றோ. பேய்கள் நடுங்கும் அற்புதமான இயேசு நாமமன்றோ, நோய்கள் தீர மருந்தாய் மாறும் நலத்தின் நாமமன்றோ. பாவம் போக்கும் மன்னிப்பு வழங்கும் இரக்க நாமமன்றோ. புனித வாழ்வை கொடுத்து மகிழும் புனித நாமமன்றோ. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவே.
இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன். முடவர் நடக்க சக்தியை நல்கும் இயேசு நாமமன்றோ, குருடர் கண்ணை திறக்க வைக்கும் ஒளியின் நாமமன்றோ. முடவர் நடக்க சக்தியை நல்கும் இயேசு நாமமன்றோ, குருடர் கண்ணை திறக்க வைக்கும் ஒளியின் நாமமன்றோ. சிறையில் இருப்போர் விடுதலை பெற மீட்பின் நாமமன்றோ. உரிமை வாழ்வை அளிக்க வந்த உன்னத நாமமன்றோ. இயேசு நாமத்தை போற்றி பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன். இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன்.